நேற்று கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் மகா தீபத்தை ஏற்றினார்கள். இன்று இரண்டாம் நாள். பலரும் வீட்டிலே ஆங்காங்கே தீபத்தை அகல் விளக்கை வைத்து எண்ணெயை வைத்து அவர்கள் செய்கின்றார்கள். இது போன்று பல கிராமங்களில் எல்லோரும் செய்வார்கள். அது ஒரு நம்பிக்கை. திருவண்ணாமலையில் சிறப்பாக செய்வார்கள். மற்ற கிராமங்களில் அதுபோல எல்லோரும் செய்வார்கள். இதில் தொன்மமும் உள்ளது. தொன்மம் என்றால் தொன்மை வேறு, தொன்மம். தொன்மம் என்பது ஏன் வரேன் வரேன் அதில் பல கதைகள் உண்டு. அதனால்தான் அதை தொன்மம் என்று ஒருத்தர் விளக்கினார். தொன்மை என்பது வேறு, தொன்மம் என்பது கதைகள், கற்பனைகள். இதிலே பல கதைகள் இருக்கிறது. தற்பொழுது தமிழ்நாட்டிலே திருப்பரங்குன்றத்திலே வருடா வருடம் அவர்கள் அந்த மலையிலே தீபம் ஏற்றுவது வழக்கம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் செய்திகள் மூலம் தெரிய வந்தது. ஆனால் அதை வைத்து சில அரசியல் கட்சிகள் பிரச்சனை செய்துள்ளார்கள். அது தமிழ்நாட்டில் அது தற்போது இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக ஒரே ஒரு கட்சி மட்டும் அவர் விமர்சனம் செய்வது, நல்லதை கெட்டதாக வர்ணித்து பதிவிடுவது, கூட்டத்தை சேர்த்து கொண்டு அவர்களுக்கு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அவர்கள் செய்கின்ற வழக்கம்தான். அப்படித்தான் திருவண்ணாமலையில் பெரிய விபத்தாக எதுவும் இல்லை. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. அதனால்தான் இதை எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். எல்லா டிவியிலும் இது வந்துள்ளது. அதற்காகத்தான் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என் வாயிலாக. அதனால்தான் இதை நான் தற்பொழுது வீடியோவாக எடுக்கிறேன். எங்கள் வீட்டில் செய்வது வழக்கம். என் மனைவி இருந்த பொழுது நாங்கள் செய்வோம். அது படிப்படியாக குறைந்து விட்டது. ஆனாலும் இன்றும் சென்னையிலே பல இடங்களில், திருவிக்கா நகர் சென்றால் பல இடங்களில் பார்க்கலாம்.
நான் இப்பொழுது திருவிக்கானார் முன்னாடியே சென்று வந்து விட்டதால் அங்கே சென்று என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஆனால் வீட்டுக்கு அருகாமையிலே இருந்து இதை நான் வீடியோவாக செய்கிறேன். தீபம் ஏற்றுதல். தீபம் என்பது ஒளிதான். ஒளி இருந்தால்தான் நமக்கு வெளிச்சம் தெரியும். நமக்கு பெரிய தீபமாக இருப்பது சூரியன்தான். அந்த சூரியனுடைய வெளிச்சம் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அதை காண முடியும். மனிதர்களும் காண முடியும், விலங்குகளும் காண முடியும். எல்லாம் கண் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் அதை காண முடியும். ஆனால் இதுதான் சூரியன் என்று தமிழனுக்கு மட்டும்தான் தெரியும், மனிதர்களுக்கு மட்டும்தான் தெரியும். தமிழன் என்று ஏன் உயர்த்தி சொல்கிறேன் என்றால், தமிழர்கள் தான் சூரியனுக்கென்று கோயிலே கட்டினார்கள். பெரு நாட்டில் ஒரு சூரியனுக்கென்று ஒரு கோயிலை கட்டினார்கள். பல இடங்களில் சூரியனுக்கென்று கோயிலை கட்டியுள்ளார்கள். அது 7 குதிரைகளை எடுத்து செல்வதாக ஒரு அடையாளமாக வைத்திருப்பார்கள். அதற்கு காரணம் 7 என்றால் அங்கே 7 நாட்கள், ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள், அதை அடையாளப்படுத்துவதற்காக அவர்கள் அப்படி செய்தார்கள். அதனால்தான் அதை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக பல சூரியனார் கோயில், சூரியனார் கோயில் என்று கும்பகோணம் அருகாமையில் இருக்கிறது. பல இடங்களில் அப்படி இருக்கிறது. அதனால்தான் சென்னையிலே ஞாயிறு என்ற ஒரு கோயிலும், ஞாயிறு என்றாலே சூரியன் தான். அப்படி பல விஷயங்கள் நமக்கு இருக்கிறது. நவகிரகங்கள், இது நவகிரகங்களே என்று சொல்வார்கள் சூரியனை. ஆனால் இது நவகிரகங்கள் இல்லை, இது அக்னி நட்சத்திரம். பலருக்கு அது தெரியாது. அந்த அக்னி நட்சத்திரம் கடுமையாக நமக்கு வாட்டி வதைக்கும் பொழுதுதான் அப்பொழுது இது அக்னி நட்சத்திரம் என்று சொல்வார்கள். என்னாலுமே அது அக்னி நட்சத்திரம்தான். புரிந்தவர்களுக்கு தெரியும், புரியாதவர்களுக்கு அது ஒன்றுமே புரியாது. அதை தெரிவிப்பதற்கு இந்த வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் அதை சொல்ல வேண்டியுள்ளது.